Hi friends, SURESH ACADEMY வெளியிட்ட குரூப் டூக்குள்ள கொஸ்டின் ஆன்சர் முழு புத்தகத்தை வந்து நம்ம இலவசமாக வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாங்க. இதை எப்படி டவுன்லோட் பண்ணுறதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ மறக்காம வீடியோ ஃபுல்லாக பாருங்க, டவுன்லோட் பண்ணிக்காங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப முக்கியமான பிடிஎஃப் எப்படி டவுன்லோட் பண்ணி இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. அப்படி கூட தர அந்த பெல் பண்ணி கிளிக் பண்ணிக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்குள்ள லிங்க் கொடுத்துருப்போம், அதை கிளிக் பண்ணால் நீங்கள் டேரெக்டாக இந்த இடத்துல வந்துடுவீங்க. இங்கே T N P S C group two full test paper வந்து ஃபுல் பிடிஎஃப் நம்ம கொடுத்துருக்கோம். சுரேஷ் அகாடமிக்குள்ளது ரொம்ப முக்கியமான பிடிஎஃப் எல்லாமே எல்லாம் மறக்காம டவுன்லோட் பண்ணிக்காங்க. இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல இந்த போஸ்ட் இப்படி தான் இருக்கும். இங்கே கொஞ்சம் கொஸ்டின் ஆன்சர்லாம் கொடுத்துருப்பாங்க. இதையும் கொஞ்சம் ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. இது ரொம்ப முக்கியமானதான் நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். ஸோ இதெல்லாம் நீங்கள் ரீட் பண்ணிட்டு அப்படியே கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நமக்கு வந்து இந்த இடத்துல நான் இப்போ டவுன்லோட் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். இந்த இடத்துல வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல வந்து நம்ம பிடிஎஃப் டவுன்லோட் பண்ண லிங்க் கொடுத்துருப்போம். இந்த இடத்துல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு நார்மலாக இருக்குது பார்த்தீங்களா. உங்களுக்கு வந்து எப்படி இருக்குன்னா இந்த இடத்துல ஒரு டுவெண்ட்டி செகண்ட் கவுண்டிங் மட்டும் ரன் ஆகிட்டு இருக்கும். அந்த அது முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பிடிஎஃப் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இப்போ டவுன்லோட் பண்ணிட்டோம். மொத்தம் ஐநூற்றி எண்பத்தெட்டு பேஜஸ் இருக்குது. இந்த பிடிஎஃப் இப்படி தான் இருக்கும், பார்த்துக்காங்க. இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்காங்க. மொத்தம் இருபது எம்பி இருக்குது இந்த பிடிஎஃப் வந்து. ஃபுல் புக்ஸுமே நம்ம வந்து அப்படியே வந்து கொடுத்துருக்கோம். ஸோ வந்து மறக்காமல் டவுன்லோட் பண்ணிக்காங்க, ரொம்ப முக்கியமானது. டவுன்லோட் பண்ணி ரீட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு வேளை அந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ண முடியல, உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா மெசேஜ் கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. இல்லை நம்ம வாட்ஸ்அப் குரூப்லேயே டெலிகிராம்லேயே நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா நம்ம அட்மின் வந்து உங்களுக்கு ரீப்ளை உங்களுக்கு வந்து ரீப்ளை பண்ணுவார். மறக்காமல் டவுன்லோட் பண்ணிக்காங்க மக்களே. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்காங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.